தொடர்ந்து நாங்கள் பாஸ்டர் பிரபு, அதாவது சிஸ்டர் எஸ்தர் ரூபியுடைய கணவன் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். அவர் அதிகமாக அநேக நாட்களாக செய்தி கொடுக்கவில்லை. இந்த முறை செய்தி கொடுத்திருக்கிறார். அவருடைய செய்தி அ- அருமையான செய்தி, செய்தியை பதிவு செய்யப்பட்ட செய்தி. அந்த செய்தியை கேட்போமா? ஆமென். இதோ அவருடைய செய்திகள். கொஞ்சம் நில்லுங்கள். ஆ, ஓகே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கமம் வானொலியோடு இணைந்து சங்கமத்தின் ஒலியை சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் குடும்பங்களையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய உண்டான யாவற்றையும் சூழ பாளையம் இறங்கி எல்லாவற்றிலும் பாதுகாவலாய் தேவனுடைய வார்த்தை நிற்பதாக இயேசுவின் நாமத்தை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து நாம் பாடலுக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வானங்களின் மகிமை கண்டே வான்மூலக்கம் கேட்டு திகைத்தே, ஆலிகளின் அலைகள் கண்டே ஆதவன் ஒளியில் திகைத்தே. என் ஆண்டவர் நீர் மா பெரியவர், நீர் வல்லவர், மா உன்னதர். இயேசு ஆண்டவர் நீர் மா பெரியவர், நீர் வல்லவர், மா உன்னதர். மலைகளின் அழகை கண்டே மனம் நெகிழும் தென்றல் ருசித்தே, அருவியின் இரைச்சல் கேட்டே குருவியின் இன்ப சப்தம் கேட்டேன். என் ஆண்டவர் நீர் மா பெரியவர், நீர் நல்லவர், மா உன்னதர். இயேசு ஆண்டவர் நீர் மா பெரியவர், நீர் நல்லவர், மா உன்னதர். வானங்களின் மகிமை கண்டேன், வான்மூலக்கம் கேட்டு திகைத்தேன். ஆலிகளின் அலைகள் கண்டேன், ஆதவன் ஒளியில் திகைத்தேன். என் இயேசு ஆண்டவர் நீர் மா பெரியவர், நீர் நல்லவர், மா உன்னதர். மலைகளின் அழகை கண்டேன், மனம் நெகிழும் தென்றல் ருசித்தேன். அருவியின் இரைச்சல் கேட்டேன், குருவியின் இன்ப சப்தம் கேட்டேன். என் இயேசு ஆண்டவர் நீர் மா பெரியவர், நீர் வல்லவர், மா உன்னதர். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ சிருஷ்டிகர்த்தா, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பக்கூடிய பலனுள்ளவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சர்வ சிருஷ்டிகரர், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், பிதாவினுடைய மகிமை பொருந்தினவரானவர். ஏசப்பா சொன்னாரு, என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீங்கள் அறிகிறது இல்லையா?
பிலிப்புவே, இவ்வளவு காலம் நீ என்னோடு இருக்கிறாயே, என்னை விசுவாசிக்கிறவன் பிதாவை விசுவாசிக்கிறான். அப்பேற்பட்ட சிருஷ்டிகர்த்தர் அவர் எவ்வளவு மகா பெரியவராயிருக்கிறார். கர்த்தர் பெரியவரும் நம்முடைய தேவனுடைய நகரத்தில் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார். கர்த்தர் பெரியவரும் நம்முடைய தேவனுடைய நகரத்தில். நமக்குள்ள வேத வசனம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷத்திலே யோ ஒன்னு யோவானிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதா அப்பா, பரிசுத்த ஆவியான தந்தையானவர், அவர் மகா பெரியவராயிருக்கிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் ஆவியானவராலே, பிதாவின் ஆவியானவராலே, நம்முடைய ஆவியானவராலே எல்லா பெரிய காரியங்களையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. மகா பெரியவர் கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலும் துதிக்கப்படத்தக்கவர், மிகவும் துதிக்கப்படத்தக்கவர், துதிக்கப்படத்தக்கவர், கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் துதிக்கப்படத்தக்கவர், மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலும் துதிக்கப்படத்தக்கவர். பிதா துதிக்கப்படத்தக்கவர், துதிக்கப்படத்தக்கவர், கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர், துதிக்கப்படத்தக்கவர், ஆவியானவர் துதிக்கப்படத்தக்கவர். நம்முடைய காரியங்களை ரொம்ப பெருசா நினைக்காதீங்க. என்னுடைய பெருமை, என்னுடைய காரியம், என்னுடைய குடும்பம், என்னுடைய காரியங்கள், இவை யாவும் பிரதானமாய் மேன்மையா இருக்குன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் மேன்மையா வைக்கிறாரு. அவர் சொல்லி இருக்கிறாரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை அநேகருக்கு உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன்னு சொல்லியிருக்காரு. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
நானே நம்மளை தூக்கி நம்மளை மேன்மையா நம்மளை வச்சுக்க முடியாதுங்க. நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது நம்மை அவரே மேன்மைப்படுத்துகிறார். நாம் ஆவியானவருக்குள் இருக்கும்போது அவரே நம்மை மேன்மைப்படுத்துகிறார். பாருங்க, பிதாவுக்குள் இருக்கும்போது அவரே நம்மை மேன்மைப்படுத்துகிறார். என்னுடைய மேன்மை என்ன? இயேசு கிறிஸ்து. நம்மளுடைய மேன்மை, நம்ம நம்ம பிள்ளைகளுடைய மேன்மை, நம்மளுடைய பாருங்க ஊழியத்தினுடைய மேன்மை என்ன? இயேசு கிறிஸ்து தான். அவர் சிலுவையிலே நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்தாரே, நம்மை முந்தி அன்பு கூர்ந்தாரே, அந்த காரியம்தான் மேன்மை. நமக்காக துண்டு துணி இல்லாமல் சிலுவையிலே அந்த கேடடைந்தார். பார்க்கிற யாவரும் மானிடரின் ரூபமே அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் கர்த்தரால் அடிக்கப்பட்டவரும் பாடு அனுபவிக்கிறவருமாயிருந்தார். நம்முடைய முகங்களை அவரை விட்டு மறைத்துக் கொண்டோம், அவரை எண்ணாமற் போனோம். பாருங்க, நம்ம மேல இருந்த அனைத்து தீமைகளும் இயேசு கிறிஸ்துவின் மேலே வந்தது. இயேசு கிறிஸ்துவின் மேல இருந்த எல்லா குட்னஸும் நம்ம மேல வந்துருச்சு. பெரிய ஒரு பரிமாற்றம் இயேசு கிறிஸ்து அப்பாவாலே நமக்கு கிடைத்திருக்கிறது. அவரே நமக்கு அவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். ஏசப்பா சொல்றாரு, என் ஆடுகள் என் கரத்திலே இருக்கிறது, என் கரத்திலிருந்து ஒருவரும் பறிக்க முடியாது. இவைகளை தந்த பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். பிதா எவ்வளவு பெரியவரா இருக்காரு பாருங்க. ஆவியானவரும் பெரியவரா இருக்கிறாரு. அதனால உங்க பிரச்சனைகள், உங்க காரியங்களை நீங்க பெரிதா நினைக்காதீங்க. ஏசப்பா இருக்காரு, அவர் பாத்துக்குவாரு. ஏசப்பா இருக்காரு, உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய பலனை கொடுப்பாரு. ஏசப்பா இருக்காரு, உங்களுக்கு ஊழியம் செய்யக்கூடிய பலனை கொடுப்பாரு. ஏசப்பா இருக்காரு, உங்களை முதிர் வயதிலையும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்துவார். எந்த வியாதியும் பெரிதல்ல பாருங்க. கடவுளுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் உயிரடைவீர்கள். உலர்ந்த எலும்புகள் உயிர் அடைந்தது சொன்ன மாத்திரத்திலே ஆவியானவராலே நீங்கள் உயிரடையப்பட்டிருக்கிறீர்கள். அன்றியும் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாயிருப்பதால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பித்திருக்கிறார். ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு இந்த வார்த்தை, பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புது ஜீவனுள்ளவர்களாய், உங்களுக்கு புது ஜீவனை கொடுத்திருக்காரு இயேசு கிறிஸ்து அப்பா. உயிர்த்தெழுதலின் ஜீவன் உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்திலே இப்பொழுதே கடந்து வருகிறது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எந்த தேசத்துல இருந்தாலும், எந்த வீட்டுல இருந்தாலும், எப்படி இருந்தாலும் உங்களை அவர் ஆற கட்டி தழுவி நீ என் பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு சொல்றாருங்க. இயேசுவின் ரத்தம் உங்களை பெற்றெடுத்திருக்கிறது. விலைக்கிரயம் கொடுத்து இயேசு கிறிஸ்து உங்களை பெற்றெடுத்திருக்கிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டபடியால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். உங்களுக்கு சகலமும் உண்டாயிருக்கிறது. அதனாலதான் அந்த இந்த பாடல் பாருங்க, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. இந்த காரியம் எல்லாமே. அடுத்து பாத்தீங்கன்னா ஆதவன் ஒளி எவ்வளவு பிரகாசமா இருக்கிறது. அந்த பாடலை பாருங்க, அதுல அந்த வானங்களுடைய மகிமையும் அதே மாதிரி ஆளிகள், கடலினுடைய ஆழம், கடல்ல இருக்கக்கூடிய விலையேற பெற்ற முத்துக்கள், சூரிய வெளிச்சம். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களேயானால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவாவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். திருத்துவ தகப்பன் பாருங்க, அந்த முதல் அதிகாரத்திலே இருக்கிறாங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணுல போட்டிருக்கு. பிதாவாகி தேவன் சித்தம் கொள்ளுகிறார். ரெண்டாவது, ஆ ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. பூமி மட்டும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. ஏன்னா கடவுள் கர்த்தரை குறித்த அறிவு இல்லை, அதனால அங்க ஒழுங்கின்மை. கர்த்தரை குறிச்ச வெளிச்சம் இல்ல, இயேசு கிறிஸ்துவை குறிச்ச வெளிச்சம் இல்லாதனால அந்த இடத்துல வெறுமை நிரப்பப்படாம இருந்துச்சு, ஒழுங்கீனமா இருந்துச்சு. இன்னொன்னு இருள், இருள் அங்க இருந்துச்சுன்னு போட்டிருக்கு. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். முதல்ல பிதாவாகிய தேவன் அங்க வந்துட்டாரு. ரெண்டாவது தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்தார். முதல்ல பாருங்க, நம்ம சொல்றப்ப பிதா குமாரன் பரிசுத்தாவியன்னு சொல்லுவோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பிதாவாகிய தகப்பன் அங்க சித்தம் கொள்ளுகிறார். இந்த ஒழுங்கீனமா இருக்கிற அந்த பூமி நல்லா ஆகணும்னு பா பாக்குறாரு. அதுக்கப்புறம் வெறுமையெல்லாம் நிரப்பப்படணும்னு பாக்குறாரு. அந்த இருள் போய் வெளிச்சம் வரணும்னு பாக்குறாரு. பாருங்க, உங்க வாழ்க்கையில இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதைத்தான் செஞ்சிருக்காரு சிலுவையில நமக்காக. அடுத்து ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். பாருங்க, நாலா நாள் தான் சூரிய சந்திர நட்சத்திரங்களை படைச்சாரு. ஆனா இங்கே சொல்லுகிறார் ஆதியாகமத்துல வெளிச்சம் உண்டாக கடவது. பாருங்க, இந்த வேதத்தை ரவிமார்கள் சொல்றாங்களாம், எகி ஓர், ஹீப்ருல சொல்லப்பட்டிருக்குது எகி ஓர். அது தமிழ் அர்த்தம் என்னன்னா, வெளிச்சமாகிய என் குமாரராகிய என் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து வந்து இருக்கட்டும். வெளிச்சம் உண்டாக்கிறதுன்னு சொல்லலையா? Let there be light. என் வெளிச்சமாகிய குமாரன். இந்த ஒழுங்கின மாறணும், இந்த வெறுமை மாறணும், இந்த எல்லாம் நிரப்பப்படாத காரியங்கள் எல்லாம் நிரப்பப்படணும், இந்த இருள் மாறணும். வெளிச்சமாகிய இயேசு, வார்த்தையாகிய இயேசு. அதனாலதான் யோவான் அங்கே எழுதுகிறார், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. இருளிலே வந்து அந்த வார்த்தையாகிய இயேசு பிரகாசித்தார், இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்தையும் அப்படியே மெர்ஜ் பண்ணி யோவான் அப்போஸ்தலர் எழுதுறாரு பாருங்க. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசுவே, மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. அதான் சொல்றாரு, என் குமாரராகிய இயேசு கிறிஸ்து வந்து இருக்கட்டும், என் வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து வந்து இருக்கட்டும். இந்த ஒழுங்கீனம், இந்த வெறுமை, இந்த இருள் எல்லாம் மாறணும்னா சகலமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவரால் அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. பாருங்க, சாதாரணமா இயேசுவை மதிப்பிடக்கூடாது. அவர் சிருஷ்டிகர்த்தா. அந்த சராசரங்களை சிருஷ்டித்த கர்த்தர் தான் சிலுவையிலே நமக்காக வந்து பலியானார். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இயேசு கிறிஸ்து அண்ட சராசரத்தை உண்டாக்கின சிருஷ்டிகர்த்தா. அதனாலதான் அவர் கடல் மேல நடந்து காட்டினாரு. அதனாலதான் அவர் குருட குருடனை வந்து சேருண்டாக்கி மண்ணை பிசைஞ்சு எப்படி ஆதாமை ஏவாள உண்டு பண்ணினாரோ அதே மாதிரி அங்கே கண்களை அவர் உருவாக்கி கொடுத்தார். இன்றைக்கும் அதை விட சிலுவைக்கு முன்பாக இவ்வளவு உங்களுக்காக செய்திருக்க முடியுமானால் சிலுவைக்கு பின்பு எவ்வளவு உங்களுக்கு நன்மை செய்வார் பாருங்க. வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து வந்து இருக்கட்டும்னு சொல்றாரு பாருங்க. சாயங்காலம் விடியற்காலமாகி முதலாம் நாள் ஆயிற்று. முதலாவது வந்து இயேசு கிறிஸ்து அங்கே வெளிச்சமாக நிற்கிறார், வெளிச்சமாக நிற்கிறார். இந்த வெளிச்சத்துக்குள்ள யார் இருக்கா? பிதா இருக்காரு, ஆவியானவர் இருக்காரு, பிதா இருக்காரு, ஆவியானவர் இருக்காரு, இயேசு கிறிஸ்து இருக்காரு. மூன்று பேரும் இருக்காங்க. இங்க இருள் இருக்குதே, இருளுக்கு பின்னாடி யார் நின்னா? விழுந்து போன தூதனாகிய லூசிபர் நின்னா பாருங்க.
அந்த தன்னுடைய தூதர் கூட்டம், அந்த முப்பத்து முக்கோடி தூதர் கூட்டத்தையும் அவன் பிசாசுகளாக தன்னுடைய தலைமையின் கீழே அவன் கொண்டு வந்துட்டான். அதுதான் இருள். இருள் உள்ளுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்க கூடாது. ஆனா வெளிச்சமாகிய இயேசு அங்கே வந்து நின்னு இந்த எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிறார். பிதாவாகிய தேவன் சித்தம் கொள்ளுகிறார். இயேசு கிறிஸ்து வார்த்தையை பிரகடனப்படுத்துகிறார். எல்லாம் மரம் செடி உண்டாகட்டும், புல் பூண்டுகள் உண்டாகட்டும், விலங்குகள் உண்டாகட்டும், சூரிய சந்திர நட்சத்திரங்கள் உண்டாகட்டும். பேரொளியாகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். முதலாவது அதிகாரமே கர்த்தர் நல்லவர் என்பதை உங்கள் வாழ்க்கையிலே உறுதிப்படுத்துகிறதா இருக்கிறது. அந்த இருளுக்கு பின்னாடி நின்னது சாத்தான். அவன் தான் லூசிபர். அவனுடைய எல்லா காரியங்களையும் எப்படியாவது இந்த ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில நடத்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்தான். எல்லாம் அவன் வேறு பிரிக்கப்பட்டவனாய் அந்த இருள், அந்த இருளானது இயேசு கிறிஸ்துவாகிய ஒளியை பற்றி கொள்ளாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜெயிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ஜெயித்தெழுந்தார் பாருங்க. இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொன்னாரு? என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருக்கிறான். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மெய்யான ஒளியாயிருக்கிறார், எனக்கு மெய்யான ஒளியாயிருக்கிறார். உலகத்திலே வந்து உங்களையும் என்னையும் அவர் பிரகாசிக்க செய்திருக்கிறார். உங்க ஊழியங்கள்ல பிரகாசிக்க செய்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்துல, உங்க பிள்ளைகளுக்குள்ளே, எல்லாருக்குள்ளும் பிரகாசிக்க செய்திருக்கிறார். அவ்வளவு அர்த்தம் நிறைந்த வார்த்தைகள். எகி ஓர் குமாரராகிய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து அங்கே வந்து இருக்கட்டும். திரித்துவ தகப்பன் அங்கே வருகிறார். இவர்தான் எல்லாரை காட்டிலும் பெரியவர். பாருங்க பாருங்க, இந்த ஒரு பாடலை பாடிவிட்டு வேத வசனத்தை நாம் தியானத்துக்குள் கடந்து செல்லலாம். இயேசுவே ஆண்டவர் மரணத்தினின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர். இயேசுவே ஆண்டவர் மரணத்தினின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர்.
Thank you Lord, thank you Jesus. அப்பா உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து அப்பாவாகிய பேரொளியா இருக்கிறவரே, எங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்கிறவரே, எங்களுடைய கர்த்தாவே ஜீவனின் பலனாய் இருக்கிறவரே, இணைந்திருக்கிற எல்லாருக்கும் நீர் கர்த்தாவே ஆதாரமாக ஆசீர்வாதமாக இயேசு கிறிஸ்துவின் நாமம் பலத்த துர்கம், நீதிமான்களாகிய நாங்கள் அதற்குள்ளே ஓடி சுகமாய் தங்கி இருப்போம். அப்பா இயேசு என்ற திரு நாமத்தை இந்த வானொலி மூலமா நாங்கள் உயர்த்துகிறோம். எல்லா மனுஷர் ரட்சிக்கப்படும், சத்தியத்தை குறித்த அறிவை அடையவும் நீங்க சித்தமுள்ளவரா இருக்கீங்களே, உங்க சித்தம் நிறைவேறட்டும். விடிய காலத்தில் கற்பத்தில் பிறக்கும் பனிக்கு சமணமாய் எவ்வன ஜனம் ஏசப்பாவுக்கு தோன்றும். அப்பா கர்த்தாவே, அறியப்படாத ஜனங்களால் நான் அறியப்பட்டேன், என்னை குறித்து விசாரித்து கேளாதவர்களுக்கு நான் வெளியரங்கமானேன்னு சொன்னீங்கல்ல. எல்லாருடைய உள்ளங்களும் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே அவருடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைவதாக. எல்லா இருளும் ஆதிக்கமும் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே நீங்கி போவதாக. வெளிச்சமாகிய பேரொளி பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருடைய இருதயங்களையும் இல்லங்களையும் உள்ளங்களையும் நிரப்புவீராக. இந்த வார்த்தைகள் கர்த்தாவே அப்படியே நிலைவரப்படுவதாக. ஓ பேரொளியா இருக்கிற இயேசு, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் நடக்கிறவர்கள் மேலே வெளிச்சமாகிய இயேசு பிரகாசித்தாரே. இந்த வானொலி சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களும், ஓ அவர் நம்ம இடத்திலே பேசுகையில் நம்முடைய இருதயங்கள் கொழுந்து விட்டு எரியவில்லையான்னு சொன்னீங்கல்ல அப்பா, அவ்விதமாக அவருடைய மனக்கண்கள் இருதய கண்கள் திறக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று அவரே அப்பான்னு அறிஞ்சு கொள்ளக்கூடிய அப்பா வெளிச்சம் உண்டாகட்டும். ஆவியானவரே ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஆவி ஆத்ம சரீரத்தையும் நீங்க கர்த்தாவே உயிரடைய செய்றீங்க, பலனடைய செய்றீங்க. உங்க வார்த்தையை அனுப்பி குணமாக்கி கல்லறை குலுக்கி தப்பு வைக்கிறீங்க. அதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இதுவரை நேரமும் செய்தி கொடுத்தவர் பாஸ்டர் பிரபு, அதாவது எஸ்தர் ரூபுடைய கணவன். மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தது. கர்த்தர் அவரே அவர் குடும்பங்கள் சபை அனைத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாங்கள் பாஸ்டர் அண்டன் ராசனா இருக்க போறோம். சங்கம வானொலி நிலையத்தின் சார்பிலும் நித்திய வெளிச்ச கேட்கிற பிள்ளைகள் சார்பிலும் வார்த்தைகளின் வெளிச்சம் கேட்கிற பிள்ளைகள் சார்பிலும் அவரை அன்போடு வரவேற்போமா? Praise Lord pastor Anton Rajnayagam அவர்களே.
பிரைஸ் லார்ட் மகேந்திரன் ஐயா, பிரைஸ் லார்ட் நேயர்களே.
ஆமென். Praise Lord pastor. இன்றைய நாளிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து செய்தி கொடுக்கிறீர்கள். எப்படித்தான் ஒவ்வொரு நாளும் செய்தி கொடுக்கிறேன் என்பதை சிந்தித்து பார்ப்பேன். மிகவும் கடினம் என்றாலும் நீங்கள் கர்த்தருக்கு வைராக்கியமாக இருந்து தேவனுடைய வார்த்தை உலகமெங்கும் விதைக்க வேண்டும் என்று இந்த தாகம் வாஞ்சை உங்களோட இருப்பதனால் தான் நீங்கள் தினம் தினம் இந்த செய்தியை கொடுக்கிறீங்க. அப்படியாக ஆவியான உங்களை வழிநடத்துகிறார். அதுக்காக நன்றி சொல்றேன் பாஸ்டர். இப்பொழுது உங்களோட வார்த்தை கேட்க தாகத்தோடு ஆவலோடு இருக்கிறோம். உங்களோட ஒப்பு கொடுக்கிறேன் பாஸ்டர், நீங்க வழி நடத்துங்கள். ஆமென்.
ஆமீன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
நாங்கள் இன்றைக்கு எங்களை படைத்த சிருஷ்டி கர்த்தரை பார்க்க போகிறோம். சிருஷ்டிகளை அந்த அந்த ஒன்றான மெய்த்தேவனான படைக்கப்பட்ட சிருஷ்டிகள் தான் நாங்கள். இப்படியாக நாங்கள் இன்றைக்கு அபிஷேகம் பெற்ற நாங்கள் ஒவ்வொருவரும் புது சிருஷ்டிகளாக இயேசுவை போல எங்களை மாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, சிருஷ்டி தெய்வமே, எங்களை சிருஷ்டித்தவரே, எங்களை புது சிருஷ்டியாக மாற்றி கொண்டிருக்கிறவரே, உம்முடைய வருகைக்கு முன்பாக நாங்கள் உம்மை போல இயேசுவை போல மாறி புதிய மனுஷனாக உம்மை போல் வாழ கிருபை செய்வீராக. துதி கன மகிமை ஒன்றான மெய்த்தேவனாகிய உமக்கே செலுத்தி ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். பாருங்கள், நாங்கள் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த உலகத்தை படைத்த தேவன் இப்படியாக மிருகங்கள், பறவைகள், இறுதியாக ஆறாவது நாள் மனிதனை படைத்து எங்களை ஆசீர்வதித்து பல்கி பெருக செய்த தேவன் தான் எங்களுடைய தேவன். பாருங்கள், அந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவது. அவர் படைத்த ஒவ்வொன்றும் அந்த கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டும். இந்த தேவனுடைய படைப்பின் நோக்கமே படைக்கப்பட்ட மனிதர்கள், மிருகங்கள், இப்படியாக படைக்கப்பட்ட எல்லாம் அந்த ஒன்றான மெய்த்தேவனை நாங்கள் துதிக்க வேண்டும். அதற்காகத்தான் சிருஷ்டி கர்த்தராகிய ஒன்றான மெய்த்தேவன் எங்களை சிருஷ்டித்தார். விசேடமாக நாங்கள் ஒவ்வொருவரும் அவரை அவருக்கு துதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் துதிக்க துதிக்க துதி எடுத்தால் சாத்தான் ஓடுகிறவனாக இருக்கிறான். முறுமுறுத்தால் எனக்கு அதில்லை இதில்லை என்று குறைவுபட்டால் சாத்தான் திரும்பி வருகிறவனாக இருக்கிறான். சாத்தானை எதிர்த்து நிற்க அந்த எங்களை உருவாக்கின தேவனுக்கு துதி எடுக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே எடுத்து பார்க்கும் பொழுது, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள், அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய